பாருங்கள் தெரிந்து கொள்ளலாம் இந்த நிகழ்ச்சியின் நிறைவு பகுதியாக அடுத்த கேள்வி கேட்பவர்கள் ஒரு சிறிய கேள்வியை கேட்க வேண்டும் அதற்கு பதில் கூறுபவர் சுருக்கமான பதிலை கூற வேண்டும் கேளுங்கள் சகோதரரே எனது தொழில் யோகா பயிற்றுவிப்பதும் பேச்சாற்றலை வளர்ப்பதுமாகும் எனது பெயர் சந்திரகுமார் எனது அருமை ஆன்மீக நண்பரான ஜாகிர் நாயக் ஒரு விஷயம் நான் அடிப்படையில் ஒரு ஹிந்து நான் எல்லா மதங்களின் மீதும் சரிசமமான மரியாதை வைத்துள்ளேன் நான் கிறிஸ்துவத்தின் மற்றும் இஸ்லாத்தின் நுணுக்கங்களை எனது தந்தை மூலம் தெரிந்து கொண்டேன் இப்போது நான் உங்களிடமிருந்து தெரிந்து கொள்ள விரும்புவது என்னவெனில் மற்ற மதங்களெல்லாம் உலகம் அனைத்துக்கும் பொதுவானதல்ல அவைகள் குறிப்பிட்ட ஒரு சமூகத்திற்கோ இனத்திற்கோ உரியன நீங்கள் கூறினீர்கள் சூரா சூராசபாவில் இருபத்தி நாலு இருபத்தெட்டோ அது உலகம் முழுவதற்கும் பொருந்தும் என்று நல்லது இந்து வேதங்களின்படி அதாவது நான் கூறுவது என்னவென்றால் சர்வே ஜனா சுகினோ பவந்து சர்வே பவந்து சுகினா என்று கூறுகிறது அது இப்படி கூறவில்லை சர்வே இந்து சர்வே இந்து சுகினகா அது எல்லா மனித இனமும் கருணையுடனும் மகிழ்ச்சியுடனும் திருப்தியுடனும் இருப்பார்கள் என்று கூறவில்லை இன்னொரு விஷயம் நீங்கள் அல்லாவை பற்றி குறிப்பிட்டீர்களே இதைப் போன்று எங்களுடைய வேதங்களிலும் உபனங்கள் இருபத்தி நாலிலிருந்து இருபத்தி எட்டு வரை சமாதி பாத்தா அது விளக்குகிறது கிளேச கர்ம புருஷ விபாக்கை காலேன பிரணவ அவர் எவருக்கும் பிறப்பை தரவில்லை அவர் எவராலும் பெறப்படவில்லை அவர் ஐந்து வகை பஞ்சபூதங்களை விடவும் ஆற்றலுடையவர் அவர் எப்போதும் எங்கும் உள்ளவர் அவர்தான் ஈஸ்வரர் எவைகள் அல்லாவுக்கு சொல்லப்பட்டனவோ அவைகளெல்லாம் பொருந்தக்கூடிய அவரை ஈஸ்வரர் என்று அழைக்கிறோம் நீங்களும் அறிவீர்கள் பகவத்கீதையில் ஸ்லோகம் முப்பத்தி ஒன்று அத்தியாயம் மூன்று அதாவது கர்மயோகா அது கூறுகிறது கர்மபி அவர் என்ன சொல்கிறார் என்றால் என்னுடைய மதத்தை யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ அவர்களெல்லாம் மனித இனத்தவர்கள் கிருஷ்ண பரமாத்மா கூறுகிறார் இந்துக்கள் மட்டுமல்ல யார் பின்பற்றுகிறார்களோ எல்லா மனித இனத்தவர்களும் கூட எனது சொற்களை ஏற்று நடக்கிறார்களோ அவர்களுடன் நான் இருப்பேன் அது நேரம் குறைவாக உள்ளது ஏற்கனவே மூன்று கேள்விகளை கேட்டுவிட்டீர்கள் தயவு செய்து ஒரு கேள்விதான் கேட்க வேண்டும் காவல்துறையினர் நேரம் முடிந்து விட்டது என்கிறார்கள் சட்டத்தை மதிக்க வேண்டும் இல்லையென்றால் நான் நல்ல முஸ்லிம் அல்ல என்று சொல்லிவிடுவார்கள் பத்தரை மணிக்கு முடிக்க வேண்டும் பத்தரை பதில் சொல்ல விரும்புகிறேன் இந்த கேள்விகளுக்கு வெப்சைட்டிலும் எனது வீடியோ கேசட்டுகளிலும் பதில் தரப்பட்டுள்ளது அந்த வீடியோ கேசட்டின் ஒரு பிரதியை உங்களுக்கு தருகிறேன் இவர் கேட்ட கேள்விக்கு சுருக்கமாக பதில் தருகிறேன் மேலும் தெரிந்து கொள்ள கேசெட்டுகளை பாருங்கள் இந்து வேதங்களிலும் மொத்த மனித சமூகத்திற்கும் சுகம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது என்று கூறினார் சகோதரரே நான் கூறினேன் வேதங்கள் வந்த பொழுது அது அந்த காலகட்டத்திற்கும் அந்த மக்களுக்காகவும் வந்தது அதன் பொருள் அந்த காலகட்டத்தில் இருந்த மொத்த மனித சமூகத்திற்கும் சுகம் அந்த காலகட்டத்திற்கு அல்ல அப்படி இல்லை என்றால் இன்னொரு ரிஷி வருவார் என்று இந்து புனித நூல்கள் சொல்ல வேண்டியதல்ல எல்லாமே வேதங்களில் சொல்லப்பட்டிருந்தால் எதற்காக அந்திம ரிஷி வருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது வேதங்கள் எல்லா சத்தியங்களையும் சொல்லிவிட்டால் எதற்காக இன்னொரு ரிஷி வருவார் என்று சொல்லியிருக்கிறது எதற்காக ஆகவே வேதங்கள் மனிதர்களுக்காக சில விஷயங்களை சொன்னது ஆனால் அந்த காலகட்டத்திற்கு எக்காலத்திற்கும் உள்ள மனித சமூகத்திற்காக அல்ல எல்லா புனித நூல்களும் இன்னொரு ரிஷி வரப்போகிறார் என்று சொல்கின்றன அதற்கு அர்த்தம் அவர் வேறு விஷயத்தை சொல்லப் போகிறார் திருக்குறான் கூறுகிறது முகமது நபி அவர்கள் அவர்தான் கடைசி இறை அவருக்கு பிறகு யாரும் வரமாட்டார்கள் இப்போது யாராவது எனக்கும் வகி வருகிறது எனக்கு ஒரு வெளிப்பாடு வந்துள்ளது என்று சொன்னால் அவர் மனோ தத்துவ மருத்துவரை பார்க்க வேண்டும் தூதுத்துவம் பூர்த்தியாகிவிட்டது உங்கள் அடுத்த கேள்விக்கு வருவோம் நீங்கள் இரண்டு மூன்று கேள்விகள் கேட்டீர்கள் வேதங்களிலும் இறைவன் ஒருவனே சிலைகளை வணங்கக்கூடாது இதெல்லாம் இருக்கிறது என்றீர்கள் அதை நானும் ஏற்கிறேன் அதுல என்ன சந்தேகம் ஆனால் நீங்கள் இன்னொரு கடவுளை வணங்குகிறீர்களா கொல்ஹூ அல்லாஹூ அகதை நம்புகிறீர்களா இறைவன் ஒருவனே அவன் பெறப்படவில்லை என்றெல்லாம் கூறினீர்கள் அவனுக்கு உருவமில்லை இல்லை அவனை போல் எவரும் இல்லை என்றெல்லாம் சொன்னீர்கள் நான் உங்களை கேட்கிறேன் ஆம் நான் இதையெல்லாம் நம்புகிறேன் ஆனால் நீங்கள் நம்புகிறீர்களா நீங்கள் கடவுளுக்கு உருவம் கொடுக்கும்போது நீங்கள் வேதங்களுக்கு எதிராக செல்கிறீர்கள் நான் ஏற்கனவே சொன்னதை போல அது தெளிவாக கூறுகிறது ஸ்வேதா ஸ்வேதர் உபனிஷதத்தில் அத்தியாயம் நான்கு வசனம் பத்தொன்பதில் மற்றும் யஜுர்வேதம் அத்தியாயம் முப்பத்தி இரண்டு வசனம் மூன்றிலும் நான் தஸ்ய பிரதிமா அஸ்தி கடவுளுக்கு உருவங்கள் இல்லை சிலைகள் இல்லை விக்கிரகங்கள் இல்லை புகைப்படம் இல்லை ஓவியங்கள் இல்லை எந்த பிரதிமாவும் இல்லை அதை நீங்கள் நம்புங்கள் அத்தகைய கடவுளை வணங்குங்கள் சூராஹிலாசின் நான்கு வரி விளக்கத்தைப் போல இருந்தால் நீங்கள் வணங்குவது உண்மையான கடவுள் இல்லை என்றால் பொய்யான கடவுள் இதுவே எனது பதில்